நீங்க
சிவப்பு கலர் காரில் வராரு.
ஆ.
சுந்தரே வெற்றிகரமா முடிச்சிட்டீங்க போல இருக்கு.
அண்ணே, ஆமாண்ணே, எல்லாம் அண்ணனோட திட்டம் தான்.
கரெக்டா. இதுல என்ன இருக்கு? தொழில் தான் முக்கியம்.
ஆமா.
இந்த வெட்டு. ஆமா, தூக்கி விடுவான் பாரு. இதான் இருக்குது அதுக்கே. என்ன வேம சோலையார் டேமை போட்டு வச்சுட்டீங்க வால்பாறை.
ஆமாண்ணே.
மகாலிங்கத்தை போட்டு.
ஆமா, பேக்ரவுண்ட் வந்து ஒரு இயற்கை காட்சியா இருக்கணும்னு சொல்லி.
ஆமா, நம்ம தெண்டர்னா இருக்கிறதுக்கு கரெக்ட் தான். நல்ல யோசனை தான் இது.
ஒரு இயற்கை அப்படின்னு சொல்லி.
எழுதிட்டுங்க.
என்னன்னா நம்ம ஸ்டாண்டு வந்து திறக்கிற பிரச்சனை இல்லை. ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, ஒரு கட்டுப்பாடாக இருந்துக்கோங்க. தயவு செஞ்சு குடிச்சிட்டு ஆட்டோவில் வந்து உட்காந்து இந்த இடத்துல ஓட்டுற வேலை அது என்ன ஆனாலும் பரவாயில்ல. குடிக்கணும்னு தோணுச்சா வெளியில போய் குடிச்சிட்டு ஒரு நாள் லீவ் போட்டாலும் பரவாயில்ல. நாளைக்கு என்ன பண்ணுவானுங்க, நான் இங்கே இருக்கிறவனுங்க ஃபுல்லாக இங்கே தான் உட்காந்து குடிக்கிறானுங்க, இங்கே தான் உட்காந்து தம்மை போடுறானுங்க அப்படின்னு சொல்லி அசால்ட்டாக போலீஸ்க்கு ஃபோன் அடிச்சிருவானுங்க.
கேட்டுக்கோங்கப்பா.
இப்போ ஸ்டாண்டு பிரச்சனை எல்லாமே பார்த்தீங்கன்னா கேன்சல் பண்ணியிருக்காங்க. ஒரு ஸ்டாண்டில் வச்சு கஞ்சாவோட பிடிச்சிருக்காங்க. கரெக்டா? சங்கரம் கோயிலில் நம்ம அந்த ஸ்டாண்டே கேன்சல் பண்ணி விட்டுட்டாங்க. இப்போ தேவையா அது? நான் என்ன சொல்றேன், குடி நீ என்ன வேணாலும் பண்ணிக்காது, உன் தனிப்பட்ட விஷயம், அதில் யாரும் தலையிட போறதில்ல. அதை மாதிரி நீ குடிக்கிற மாதிரி இருந்துச்சு ஏதாவது இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு வீட்டுக்கு போயிடு. இங்கே இருந்து நீ அக்கப்போர் பண்ணி நாளைக்கு ஏரியா டெவலப் ஆகிற ஏரியா இப்போ இதை வேண்டாம் வச்சு நம்ம எல்லாத்துக்குமே லெட்டர் கொடுத்துடலாம்.
கண்டிப்பா.
கூடிய மட்டும் இப்போ.
சரிங்க.
ரெண்டாவது என்னன்னு சொல்றேன், ஒருத்தவங்க வாராங்களா கூட குறையானாலும் சரி வண்டியை ஏற்றிட்டு போகிறப்ப ஏதாவது மரியாதை இல்லாமல் பேசாமல், ஒருத்தன் போதையில வந்தாலும் சரி சரி பேசி தொலைஞ்சிட்டு போனால் நீ பேசுறியா, நீ எவ்வளோ வேணாலும் பேசுன்னு கரெக்டாக போட்டோ எடுத்து வச்சு விடிஞ்சதுக்கப்புறம் தூக்கிட்டு வந்து உட்கார வச்சிருவேன். இல்லை போலீஸில் சொன்னால் அவங்க பார்க்க போகிறாங்க. ரெண்டாவது, பொருளை யாராவது விட்டுட்டா அதை உடனடியாக அதை கொண்டு போயிட்டு நம்ம போய் பொருளை உரியவங்ககிட்ட ஒப்படைக்கிறது அவசியம் இல்லை. எப்பா இதில் ஒரு பர்ஸை விட்டுட்டான், வெத்து பர்ஸு தொடவே இல்லை, ஆட்டோவோட போய் இந்த போலீஸ்காரன் இந்த பார்த்துக்க பர்ஸு, அவன் திடீர்னு போதையில நான் எங்கேயோ விட்டுட்டுலாம் நிறைய கூத்து நடந்திருக்கு.
ஆமாம்,
ஒருத்தன் தொலைச்சது ஒரு இடம், ஆனா ஆட்டோல தான் தொலைச்சேன்னு வந்து சத்தியத்துக்கு பண்ணனான். கடைசியில பார்த்தா போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து பார்த்தா அவன் தொலைச்சது வேற ஒரு இடத்துல.
கண்டிப்பா அது வேற ஒரு இடம்.
நம்ம தொழில் உங்களுக்கு வாழ்க்கை இதுதான். நீங்க ஒன்றும் படிச்சு யாரும் கலெக்டர் ஆகலை, ஒன்றும் பிஇ முடிக்கல, இன்ஜினியர் யாரும் கிடையாது. அப்ப இதெல்லாம் எதுவுமே இல்லாம தான் ஆட்டோ ஓட்டம் வந்திருக்கு. இந்த ஆட்டோ ஓட்டி தான் குடும்பத்தை பாதுகாத்துக்கிட்டு இருக்கு. அப்ப இந்த ஆட்டோ ஓட்டுறதே முழுசா ஒழுங்கா யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாம, குறிப்பா வந்து கம்யூனிட்டி ரீதியா எதுவுமே வரக்கூடாது.
கண்டிப்பா வராதுண்ணா.
ஏன் நீ எப்பா உன் கம்யூனிட்டிலாம் நீ கொண்டு போய் வெளியே வச்சுக்கோ, ஒரு ஜாதி மற்ற உங்க கூத்தெல்லாம் நீங்க வெளியே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி பழகுங்க.
சரிங்கண்ணா.
மற்றபடி வேற எந்த விஷயம்னாலும் சரி உடனடியாக போலீஸ்க்கு தகவல் கொடுத்து பழகுங்க. ஒரு 2-3 நம்பர் வச்சுக்கோங்க.
சரிங்கண்ணா.
தாசில்தார்ட்டையும் போய் ஒரு தகவலை சொல்லிடுங்க.
ஒரு முறையாக போட்டு பழங்க. உங்களுக்குள்ளே இந்த முன்னாடி ஓட்டுறேன் பின்னாடி ஓட்டுறேன், உடனே உங்கள் இதில் யாராவது ஒரு ஆள் நான் தாட்டியம்னா நான் தான் முன்னாடி வந்து ஓட்டுவேன். நீ போற போட்டாச்சுன்னா இது பிரகாரம் தான் வரணும். நீ யாராக வேணாலும் இருந்துட்டு போ.
அவ்வளோதான்.
நீ ஒன்று, நீ ஒன்றா நம்பர் ரெண்டாம் நம்பர், நான் 4 வந்துட்டு தான் முன்னாடி போவேன்னா அதெல்லாம் கிடையாது. அடுத்த நிமிஷம் சொல்லுங்க, அதை யாராக இருந்தாலும் கூப்பிட்டு நீங்கள் கொண்டு போங்க சார் அப்படின்னு. ஒரு தொழில் உங்களுக்கு ஒரு வாடகை ஆட்டோ ஓட்டுறவன் சொந்த ஆட்டோ வாங்கணும்.
சரிங்கண்ணே, சரிங்க.
தயவு செஞ்சு வந்து அடுத்துக்கடுத்து நீங்கள் அடுத்து உங்கள் பிள்ளைகள்லாம் படிங்க. அடுத்து இந்த அமைப்புச்சாரா தொழிலாளர்லாம் பதிஞ்சிருங்க. உங்கள் பிள்ளைகளுக்கு அந்த பணம் வருது, உங்களுக்கு ஓய்வூதியம் கொடுக்குறாங்க, ஏகப்பட்ட விஷயம் கவர்மெண்ட் கொடுக்குது.
ஆ சரிங்க.
அதெல்லாம் வாங்குறதில்ல. இப்போ இந்த நம்பரை எடுத்துட்டு இந்த அமைப்புச்சாரா தொழிலாளர் போய் பதிஞ்சுட்டேன், உங்களுக்கு இன்சூரன்ஸு, பிள்ளைகளுக்கு படிப்பு செலவு அம்புட்டும் கவர்மெண்ட் கொடுக்குது.
ம்
ஆனால் அதெல்லாம் யாரும் வாங்குறதே கிடையாது. இதெல்லாம் தயவு செஞ்சு செஞ்சிருங்க. நம்ம இது நம்ம ஏரியா, இந்த ஏரியாவில் தொழிலில் இந்த ஸ்டாண்டா மற்ற ஸ்டாண்டு மாதிரி கிடையாதுங்கிற அளவுக்கு பேர் எடுத்தா போதும்.
கொண்டு வந்துடும்ண்ணே கண்டிப்பாக.
ரொம்ப சந்தோஷம்.
உங்கள் ஆசீர்வாதத்தில் கொண்டு வந்துடுவோம்.
போயிட்டு வாங்க. கைதட்டா போய் யார் இதுல இப்போ தலைவர் யாரு?
ம்
சரி, அப்படியே நின்னுக்கலாம். வாங்க.
நீ எடுத்துக்கியா பாப்பா, நீ எடுத்துக்கமா.
நீ கொடு எல்லாருக்கும் அரிசியா
ரைட்டா.
இந்தா, நீ வச்சுக்கோ.
முத்து அரிசியா கொடு. அதான் அவங்களுக்கெல்லாம் கொடு.
வெளியே வாங்க, வெளியே.
போதும் போதும், நீ சாப்பிடு. சரியா? பாதி பாதி.
கொஞ்சோண்டு. ஆ சூப்பர். சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிண்ணே.
பார்த்துங்க.
அண்ணனோட ஆதரவு என்னைக்கு இருக்கணும் எங்களுக்கு.
இந்த அமைப்பு சாரா தொழிலாளர்கள் முதல்ல போய் பதிஞ்சிருங்க.
சரிங்க, நான் அதை ரெடி பண்ணிடுறேண்ணே.
எல்லாரோட ஆதார் கார்டு எல்லாத்தையுமே வச்சு தெளிவாக உங்களோட குடும்பத்தில்
சரிங்க.
இ சேவை மையத்தில் பதிஞ்சிடலாம்.
இருக்கவங்க எத்தனை பேர் இ சேவை மையத்தை
சரி, நான் நைட்டு அண்ணன் சொன்னாப்புல.
பதிஞ்சு நம்பர் எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க.
பாப்பாடு பாப்பாடு.
ஆ.
கீழே விட்டு. எனக்கு கீழே விட்டு.